ஒரு குட்டி பையங்க, அவனுக்கு கடவுளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொள்ள பிரியம். ஒரு நாள் என்ன பண்றான், தன்னுடைய பையில சாப்பாட்டு பொட்டலம், தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்துக்கிட்டு கடவுளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில புறப்பட்டு போறான். அப்படியே அவன் நடந்து போற வேளையில இவனுக்கு கொஞ்சம் டயர்டா போயிடுது. ஆகவே என்ன பண்றான், ஒரு பார்க்ல போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கிறான். அங்க பெஞ்சில் ஒரு வயசான அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவ பக்கத்துல போய் இவனை உட்கார்ந்து என்ன பண்றான், தன்னுடைய பையை திறந்து சாப்பாட்டு பொட்டலத்தை எடுத்து சாப்பிடுவதற்கு முன்னதாக அந்த அம்மாவை பார்க்கிறான். அந்த அம்மா இவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றான், தன்கிட்ட இருந்த இன்னொரு சாப்பாட்டு பொட்டலத்தை எடுத்து அந்த அம்மா கிட்ட நீட்டுறான். அப்படி நீட்டினதும் அந்த அம்மாவினுடைய முகம் அப்படி மலர்ந்தது. அந்த சிரிப்பை பார்த்ததுமே இவனுக்கு உள்ளத்துல அப்படி ஒரு மகிழ்ச்சி. அந்த சிரிப்பை மீண்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவன் என்ன பண்றான், தன்னுடைய பைக்குள்ள இருந்த ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்து நீட்டுறான். அதை பெற்றுக்கொள்ளும் போது அந்த அம்மாவினுடைய முகம் மீண்டுமாக மலர்ந்தது. இவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம். இந்த சிரிப்பை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு இவனுக்கு அவ்வளவு பிரியமாக இருந்துச்சுது. இப்படியே நேரம் கடந்து போனபடியால சாயங்காலமாய் போயிடுச்சுது. இப்போ இந்த பையன் என்ன பண்றான், சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெஞ்சில் இருந்து எந்திரிச்சு கொஞ்சம் நடந்து போயிட்டு அப்படியே திரும்பி பார்க்கிறான். அந்த அம்மா இவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடி வந்து அந்த அம்மாவை கட்டி அணைக்கிறான். அப்படி கட்டி அணைத்த வேளையில அந்த அம்மா இவனை பார்த்து மீண்டுமாக புன்னகை செய்கிறாங்க. அந்த முகத்தை பார்த்ததும் அவனுக்கு அப்படி பிரியமாக இருந்தது. என்ன பண்றான், அந்த அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு ஓடி போறான். வீட்டுக்கு போய் வீட்டு கதவை திறந்ததும் இவனுடைய அம்மா இவனுடைய முகத்தை பார்த்து கேட்கிறாங்க, என்னப்பா இன்னைக்கு உன் முகம் இவ்வளவு செந்தளிப்பா இருக்குதே, இதற்கு என்ன காரணம்? அதற்கு அந்த பையன் சொன்ன, அம்மா இன்னைக்கு நான் கடவுளை பார்த்தேன், கடவுளுடைய முகத்துல சிரிப்பை பார்த்தேன். அந்த சிரிப்பு நான் இதுவரைக்கும் யாருக்கிட்டே பார்த்ததே கிடையாது. இப்போ அந்த வயசான அம்மா தன்னுடைய வீட்டுக்கு போனாங்க. அங்க தன்னுடைய மகன், அந்த அம்மாவினுடைய மகன் இருக்கிறான் இல்லையா, அவன் வீட்டு கதவை திறந்து இந்த அம்மாவை பார்த்துட்டு கேட்கிறான், அம்மா இன்னைக்கு உங்க முகம் இவ்வளவு சந்தளிப்பா இருக்குதே, இதற்கு என்ன காரணம்? அதற்கு அந்த அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு நான் கடவுளை பார்த்தேன். கடவுள் நாம நினைப்பது போன்று பெரிய மனுஷன்லாம் கிடையாது, அவர் ஒரு குட்டி பையன் அப்படின்னு சொன்னாங்க.
அன்பின் உள்ளங்களே, கடவுள் என்பவர் நம்முடைய மனதை பொறுத்தவர். நாம கடவுளை பெரிய மனுஷனாக பார்த்தால் அவர் பெரிய மனுஷன், ஒரு பையனாக பார்த்தால் ஒரு பையன், குழந்தையாக பார்த்தால் குழந்தை, நண்பனாக பார்த்தால் நண்பன். நாம கடவுளை எப்படி பார்க்கிறோமோ அப்படியே அவர் நம்முடைய வாழ்க்கையில் காட்சி அளிப்பார். அவர் தாமே வேதத்தில் சொல்லி இருக்கிறார், நீங்க சின்னம் சிறிய என்னுடைய நண்பர்களுக்கு செய்கின்ற அத்தனை எனக்கே செய்கிறீர்கள். வீதியில இருக்கக்கூடியவர்களுக்கு நாம உதவி செய்கின்ற பொழுது அங்கே கடவுளுக்கு நாம உதவி செய்கின்றோம். கடவுளின் பெயரால் நாம அடுத்தவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவியை பார்க்கின்ற தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் ஆசிரை கொடுப்பார். நாம கடவுளுக்காக காத்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் காத்திருக்கின்றோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசிரை பொழிய வேண்டும் என்று காத்திருக்கிறோம். இன்னைக்கு திருப்பாடல் சொல்லுவதன்படி நாம் ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம். அவர் வாழ்க்கை நிரப்ப வேண்டும் என்று காத்திருக்கிறோம். அவரது ஆசிர் வேண்டும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறோம். எல்லாம் நல்லதுதான். ஆனால் காத்திருக்கிற தருணத்தில் அவர் நம்மை நோக்கி வருகின்ற தருணங்கள் அநேகம். அவர் ஏழையாக வருவார், உதவி செய்யும்படி தேவையில் இருக்கக்கூடிய ஒருவனாக வருவார், காயப்பட்டவனாக வருவார், நம்முடைய அயல் வீட்டாராக வருவார். இப்படி அவர் வருகின்ற வேளையில் நாம் அவரை இனம் கண்டு கொண்டு உதவி செய்வோமாக இருந்தால் நம்முடைய காத்திருப்புகள் வீணாகாது. நாம் விரும்புகின்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எண்ணி பார்க்காத அளவுக்கு, எண்ணி பார்க்காத விதத்தில் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேர நம் வாழ்வு மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.